ஒரு கோவில் மண்டபத்தின் வாசலில் இரண்டு வழிப்போக்கர்கள் அமர்ந்திருந்தனர். இரவு நேரம், பெருத்த மழை. அப்போது அங்கே மற்றொருவரும் வந்து சேர்ந்தார். வந்தவர், நானும் இரவு இங்கே தங்கலாமா என்று கேட்டார். அதற்கென்ன, தாராளமாய் தங்குங்கள் என்றார்கள். சிறிது நேரம் கழித்து, எனக்கு சாப்பிட ஏதாவது கிடைக்குமா என்றார் வந்தவர். இருவரில் முன்னவர் சொன்னார், என்னிடம் ஐந்து ரொட்டிகள் இருக்கின்றது என்றார். இரண்டாமவர், என்னிடம் மூன்று ரொட்டிகள் இருக்கின்றது என்றவர், ஆக மொத்தம் எட்டு ரொட்டிகள், இதனை நாம் எப்படி மூவரும் சமமாய் பிரித்துக் கொள்ள முடியும் என்றார். மூன்றாம் நபர், இதற்கு நான் ஒரு வழி சொல்கிறேன் என்றார். தேவை உள்ளவன்தான் தீர்வு சொல்வான். நீங்கள் உங்கள் ரொட்டிகளை ஒவ்வொரு ரொட்டியையும் மூன்று துண்டுகள் போடுங்கள். இப்பொழுது இருபத்தி நான்கு துண்டுகள் கிடைக்கும். நாம் மூவரும் ஆளுக்கு எட்டு துண்டுகள் எடுத்துக் கொள்ளலாம் என்றார். இது சரியான யோசனை என்று அப்படியே செய்தனர். ஆளுக்கு எட்டு துண்டு ரொட்டிகளை சாப்பிட்டு விட்டு உறங்கினார்கள். பொழுது விடிந்தது. மழையும் நின்றது. மூன்றாவதாய் வந்தவர் கிளம்பும் போது, உங்கள் உதவிக்கு மிக்க நன்றி என்று சொல்லி எட்டு தங்க நாணயங்களை கொடுத்து, நீங்கள் உங்களுக்குள் பிரித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு விடைபெற்றார். மூன்று ரொட்டிகளை தந்தவர் அந்த காசுகளை சமமாக பிரித்து ஆளுக்கு நான்காய் எடுத்துக் கொள்ளலாம் என்றார். மற்றவர் இதற்கு சம்மதிக்கவில்லை. மூன்று ரொட்டிகள் கொடுத்த உனக்கு மூன்று காசுகள், ஐந்து ரொட்டிகள் கொடுத்த எனக்கு ஐந்து காசுகள் என்று வாதிட்டார். மூன்று ரொட்டிகள் கொடுத்தவர் ஒப்புக்கொள்ளவில்லை. என்னிடம் மூன்றே ரொட்டிகள் இருந்த போதும் நான் பங்கிட சம்மதித்தேன். நிறைய இருப்பவன் கொடுப்பது ஒன்றும் பெரிய செயலாகாது. அதனால் என் செய்கையே பாராட்டத்தக்கது. என்றாலும் பரவாயில்லை, சமமாகவே பங்கிடுவோம் என்றார். சுமூகமான முடிவு எட்டாததால் விஷயம் அரச சபைக்கு சென்றது. அரசனுக்கு யார் சொல்வது சரி என்று புரியவில்லை. நாளை தீர்ப்பு சொல்வதாய் அறிவித்து அரண்மனைக்கு சென்றான். மன்னருக்கு இரவு முழுவதும் இதே சிந்தனை. வெகு நேரம் கழித்தே தூங்க முடிந்தது. மன்னருக்கு கனவில் கடவுள் காட்சியளித்து தீர்ப்பும் விளக்கமும் தந்தார். கடவுள் சொன்ன தீர்ப்பும் விளக்கமும் மன்னரை ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது. அடுத்த நாள் சபை கூடியது. மன்னர் இருவரையும் அழைத்தார். மூன்று ரொட்டிகளை கொடுத்தவருக்கு ஒரு காசும் ஐந்து ரொட்டிகளை கொடுத்தவருக்கு ஏழு காசுகளும் கொடுத்தார். ஒரு காசு வழங்கப்பட்டவர், மன்னா, இது அநியாயம், அவரே எனக்கு மூன்று காசுகள் கொடுக்க ஒப்புக்கொண்டார் என்றார். அரசர் சொன்னார், நீ கொடுத்தது ஒன்பது துண்டுகள், அதிலும் எட்டு துண்டுகள் உன்னிடமே வந்துவிட்டது. அவன் தந்தது பதினைந்து துண்டுகள், அவனுக்கும் எட்டு துண்டுகள் தான் கிடைத்தது. ஆக நீ தர்மம் செய்தது ஒரு துண்டு ரொட்டி, இதற்கு இதுவே அதிகம். அவர் தர்மம் செய்தது ஏழு துண்டுகள், ஒரு துண்டுக்கு ஒரு காசு வீதம் பிரித்து கொடுத்திருக்கிறேன் என்றார். ஆம், கடவுளின் கணக்கு இப்படி துல்லியமாகத்தான் இருக்கும். நீங்கள் இழந்ததை எல்லாம் தருவது அல்ல அவன் கணக்கு. எது உங்களுக்கு தகுதியானதோ அதுதான் உங்களுக்கு. இது கடவுளின் கணக்கு. இது கடவுளின் ஏட்டு கணக்கு இல்லை.
தர்ம புண்ணிய கணக்கு. நாம் செய்யும் தொழிலில் இறைவன் இருக்கிறார் என்பதை மறவாதீர்கள். முழுமையாக தன்னை சேவைக்கு அர்ப்பணித்துக் கொண்டவர்களை இறைவன் அறிவான். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்கு நீங்க இன்னும் லைக் பண்ணலனா மறக்காம லைக் பண்ணிடுங்க. அவருக்கு வேற தொழில் எதுவும் செட் ஆகல. பெயிண்ட் அடிக்கிற வேலை தான் செட் ஆச்சு. அவரும் ஒரு காலத்துல அழகா படம் வரைஞ்சுக்கிட்டு இருந்தவர் தான். அதை வச்சு அவர் கடைகளுக்கு பெயர் பலகை எழுதி கொடுத்துக்கிட்டு இருந்தாரு. பெரிய பெரிய போர்டு எல்லாம் ஒரு காலத்துல எழுதிட்டு இருந்தாரு. அதோட இல்லாம கார், பைக் இதுக்கெல்லாம் நம்பர் போர்டும் எழுதி கொடுத்துட்டு இருந்தாரு. நல்ல வருமானம், ஜாலியா போயிட்டு இருந்துச்சு பொழப்பு. தேர்தல் நேரத்துல எல்லாம் பெரிய பெரிய கட் அவுட்டுகளுக்கும் வரைஞ்சுகிட்டு இருந்தவர். சினிமா ரிலீஸ்னா கதாநாயகனுக்கு இருபது அடி முப்பது அடி கட் அவுட் எல்லாம் வரைஞ்சு கொடுத்தவர் தான். பெரிய டிமாண்ட் அவருக்கு அப்ப எல்லாம். கட் அவுட் வச்சுட்டு ஓரத்துல முத்துன்னு பேர் எழுதும் போது அவருக்கு சந்தோஷம் சொல்ல முடியாது. சினிமாக்காரவங்க எல்லாம் கை நிறைய காசு கொடுப்பாங்க. அப்படி இருக்கையில தான் இந்த கம்ப்யூட்டர் டிசைனிங் பிளக்ஸ் வந்தவன அவர் பொழப்பு படுத்துருச்சு. இவர் நாள் கணக்கில் வரைஞ்ச கட் அவுட் எல்லாம் ஒரு மணி நேரத்துல பிரிண்ட் அவுட் ஆகி வந்துருச்சு. அதுவும் இவருக்கு கொடுக்கறதுல பாதியை விட கம்மியா. அதே மாதிரி பெயர் பலகையும் டிஜிட்டல் பிரிண்ட் அவுட் வந்ததுனால போச்சு. அவர் ஓவிய திறமையெல்லாம் இப்ப மதிக்கிறதுக்கு ஆள் இல்ல. இந்த மாற்றத்துல அவருக்கு நிச்சயமான கல்யாணமும் நின்னு போச்சு. பொண்ணு மாட்டேன்னு சொல்லிடுச்சான். அதுக்கப்புறம் செட் ஆனதுதான் இந்த வீடுகளுக்கு வெள்ளை அடிக்கிறது, டிஸ்டம்பர் அடிக்கிறது, அப்புறமா கதவு ஜன்னலுக்கு பெயிண்ட் அடிக்கிற வேலை. அது அவர் தகுதிக்கு செய்யற வேலை இல்ல. ஆனாலும் வேற வழி இல்ல, பொழப்பு ஓட்டணுமே. அதை செய்யும் போது அவர் மனசு வருத்தப்படும். அப்பெல்லாம் ஒரு கவிஞர் சொன்ன வார்த்தை அவர் நினைவுக்கு வரும். அம்மி கொத்துறதுக்கு சிற்பி தேவையில்லை, ஆனா அம்மி கொத்துனா தான் கஞ்சின்ற நிலைமை வந்தா என்ன செய்ய முடியும்? அதான் இந்த வேலையில இறங்கிட்டாரு. அதுலயும் எக்கச்சக்க போட்டி. அடிமாட்டு கூலிக்கு வேலை செய்ய ஆள் வந்தாச்சு வட மாநிலங்கள்ல இருந்து. அதனால கடும் போட்டி. அதுவும் போக பெயிண்ட் கம்பெனிகளே நெட்ல புக் பண்ணி கான்ட்ராக்ட் முறையில வந்து அடிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. இன்னும் ரொம்ப சிக்கலா போச்சு. போட்டியின் கடுமையில வேலை கிடைக்கல. ஒரு நாள் முழுசும் வேலை செஞ்சா ஐநூறு அறுநூறு கிடைச்சா பெருசுன்னு ஆகி போச்சு. அப்பதான் அவரை பார்த்தார். அவர் பெயிண்ட் கடையில வீட்டுக்கு பெயிண்ட் அடிக்க ஆலோசனை கேட்டுட்டு இருந்தார். அந்த பெயிண்ட் கடைக்காரர் இவரை பத்தி அவர்கிட்ட சொன்னார். நல்ல வேலைக்காரர் சார், அவரை வச்சு வேலை முடிங்கன்னு இவரை அவருக்கு சிபாரிசும் பண்ணினார். அவரை கூப்பிட்டு தன்னோட வீட்டுக்கு கொண்டு போய் காமிச்சாரு. மெயின் கேட்டுக்கு பெயிண்ட் அடிக்கணும், அப்புறமா கதவுகளுக்கு வார்னிஷ் அடிக்கணும், அதோட இல்லாம படிக்கட்டு கைப்பிடிகளுக்கும் மொட்டை மாடி இரும்பு படிக்கட்டுக்கும் ரெண்டு பாதுகாப்பு கதவுகள் கீழையும் மேலையும் பெயிண்ட் அடிக்கணும்னு சொன்னார். இவரும் அதை பார்த்துட்டு, சார் இது ஒரு ஆள் பண்ணனா ரெண்டு நாள் ஆகும், ரெண்டு பேர் வேலை, ஒரு ஆளுக்கு அறுநூத்தி ஐம்பது, ரெண்டு பேருன்றதுனால ஆயிரத்தி முந்நூறு ஆகும் சார்னு சொல்லிட்டு வாங்க வேண்டிய பெயிண்ட், பிரஷ், தின்னர், வார்னிஷ் மத்தது எல்லாம் லிஸ்ட் போட்டு கொடுத்துட்டு, வாங்கி வைங்க, ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு அடைப்பு, அதனால வெள்ளனா வந்துடுறோம், வேலையை முடிச்சிடலாம்னு சொன்னாரு. அது போல ஞாயிற்றுக்கிழமை காலையில இன்னொருத்தரை கூப்பிட்டுக்கிட்டு பஸ் இல்லாததால பைக்ல அவரோட வீட்டுக்கு கிளம்புனாரு. வார வழியில அவர் ஹெல்மெட்டும் போடாம மாஸ்கும் போடாம வந்ததுனால போலீஸ்ல மாட்டிக்கிட்டாரு. அவர் ஃபைன் போட அதுக்கு காசு இல்லாதனால வண்டியை புடுங்கி வச்சுட்டாங்க. அதனால அவரால வேலைக்கும் போக முடியல. அது அவர் போன் பண்ணி வீட்டுக்காருக்கு சொன்னாரு. ஐயா, இது மாதிரி ஆகி போச்சு, நாளைக்கு எப்படினாலும் வேலையை வந்து முடிச்சு கொடுத்துறேன், லேட்டுக்கு மன்னிக்கவும்னு சொன்னாரு. அவரும் சரி வாங்கன்னு சொல்லிட்டாரு. அவர் மறுநாள் ஆளை கூப்பிட்டுட்டு பஸ்ஸை புடிச்சு அங்க போய் சேர்ந்தாரு. அங்க போனா அவருக்கு அதிர்ச்சி காத்திருந்துச்சு. அந்த வீட்டோட மெயின் கேட்ல ஏற்கனவே பெயிண்ட் அடிக்கப்பட்டிருந்துச்சு. உள்ளார எட்டி பார்த்தா கதவுகள்ல வார்னிஷ் அடிக்கப்பட்டிருந்துச்சு. இவருக்கு சுரீர்னு இருந்துச்சு. போச்சுடா பொழப்பு, வேற எவனோ வந்து வேலையை முடிச்சுட்டு நம்ம சொல்லி முடிச்சு புட்டான்டா, இந்த காசை வாங்கிட்டு போய் தான் ஃபைன் கட்டி வண்டி எடுக்க பிளான் போட்டிருந்தோம், அதுவும் போச்சுன்னு அவர் அழமாட்டாத குறையா கூட வந்தவர்கிட்ட சொல்லிட்டு இருக்கும்போது அந்த வீட்டுக்காரர் வெளியே வந்தார். அவரை பார்த்ததும் கோபமும் வந்துச்சு. என்னங்க சார், நாங்க தான் இன்னைக்கு வாரம்னு சொன்னோம்ல, அதுக்குள்ள இப்படி பண்ணிட்டீங்களே, கூலி குறைச்சு கொடுத்தா கூட வாங்கிட்டு போயிருப்போம்ல, இப்ப மொத்தமும் போச்சே சார், நம்ப வச்சு இப்படி பண்ணிட்டீங்களேன்னு அழமாட்டாத குறையா புலம்புனாரு. அதுக்கு அவர், இருங்க பிரதர், என்ன பேச விடாம நீங்க பாட்டுக்கு பேசிக்கிட்டே போறீங்க, முதல்ல நான் சொல்லுறத கேளுங்கன்னாரு. அதுக்கு இவர் என்ன சொல்ல போறீங்க, நாங்க நேத்து வரல, அதனால வேற ஆளை வச்சு முடிச்சிட்டீங்க அம்பிட்டுதான்னு கோவமா கேட்டார். அப்ப அவர் முதல்ல உள்ளார வாங்க, டீ சாப்பிடுங்கன்னு சொல்லி உட்கார வச்சு டீ கொடுத்தார். அதை குடிக்கிற மனநிலைமையில அவர்கள் இல்ல. அப்ப அவர் சொன்னார், உங்களுக்கு வேலையும் சம்பளமும் இல்லைன்னு நான் எப்ப சொன்னேன், அதுக்குள்ள அவசரப்பட்டு பேசுறீங்க, இங்க கீழே மாத்திரம்தான் வேலை முடிஞ்சிருக்கு, மேல இன்னும் வேலை முடியல, டீய குடிச்சிட்டு வேலையை ஆரம்பிங்கன்னார். அப்ப கூலின்னு இவர் கேட்க, அது அப்புறம் பாக்கலாம், ரெண்டு பேருக்கும் கூலி கொடுக்கறேன்னு சொன்னார். இவங்களுக்கு புரியல. இருந்தாலும் பாத்துக்கலாம், கூலியை குறைக்கத்தான் போறாரு, இருந்தாலும் இன்னைக்கு அதை விட மனசு இல்ல, அதனால வேலையை ஆரம்பிச்சாங்க. மாடியில வேலை செய்யறப்ப அங்க அழகான ஓவியங்கள் இருந்துச்சு. அதை பார்த்துட்டு இவர் கேட்டார், சார் அது யாரு வரைஞ்சதுன்னு. அப்ப இவர் சொன்னார், ஏன் நான் தான் வரைஞ்சேன்னு சொன்ன உடனே இவருக்கு ஆச்சரியமா போச்சு. அப்ப இவர் சொன்னார், சார் நானும் ஓவியம் தான் ஒரு காலத்துல, இப்ப பொழப்பு இல்லாம இந்த வேலைக்கு வந்துட்டேன்னு சொன்னார். அப்ப அவர் சொன்னார், நான் ஓவியங்கள் வரைஞ்சு கண்காட்சி நடத்துவேன், அதுல ஓவியங்கள் நல்ல விலைக்கு போகும், நீங்க வரைஞ்ச ஓவியங்களை வச்சிருக்கீங்களான்னு கேட்க இவர் இல்ல, வேணும்னா சொல்லுங்க வரைஞ்சு கொண்டாடுறேன்னு சொன்னாரு. அதுக்குள்ள வேலை முடியுமோ அவர்கிட்ட, சார் வேலை முடிஞ்சிருச்சு, நேத்தே வேற ஆளை வச்சு முக்காவாசி வேலை முடிச்சிட்டீங்க, அதனால பெருசா வேலை இல்ல, நீங்க எதனாச்சும் குடுக்கறத கொடுங்க வாங்கிக்கிறோம்னு சொன்னார். அப்ப அவர் கொஞ்சம் இருங்கன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு உள்ளார போய் பணத்தோட திரும்பி வந்தார். வந்து கையில கொடுத்து வச்சுக்கங்கன்னு கொடுத்தார். அதை வாங்கி எண்ணி பார்த்தா பேசின அதே ஆயிரத்தி முந்நூறு இருந்துச்சு. என்ன சார்னு வியப்போட கேட்க இன்னொரு இருநூறு ரூபாய் கொடுத்தார். இத சாப்பாட்டுக்கு வச்சுக்கோங்கன்னு. இவர் கண்ணு கலங்கிடுச்சு. என்ன சார் இதுன்னு புரியாம கேட்டார். அப்ப அவர் சொன்னார், நானும் ஒரு ஓவியம்தான், நேத்து நீங்க வரலன்னு சொன்னவொடனே நாம ஏன் ட்ரை பண்ணி பார்க்க கூடாதுன்னு நினைச்சு பெயிண்ட் அடிக்க ஆரம்பிச்சேன். ஆனா அதுவும் ஒரு ஓவியம் தானே புரிஞ்சுகிட்டேன். அம்மி குத்துறதும் ஒரு கலை தான், சிற்பம் செய்யறது போலவேன்னு புரிஞ்சுகிட்டேன். அதை புரிய வச்சதுக்கு தான் இந்த மாணவனின் காணிக்கை குருவுக்குன்னு சொன்னவன இவர் கண்ணெல்லாம் கலங்கி போச்சு. அப்பதான் அவருக்கும் உரைச்சது, தான் செய்யும் வேலையும் குறைவானதில்ல, அதுவும் ஒரு ஓவியம்தான், எல்லாமே பாக்குறவங்க பார்வையில தான் இருக்குன்னு புரிஞ்சது. ரொம்ப நன்றி சார்னு சொன்னார். அப்ப அவர் சொன்னார், மறக்காம உங்க ஓவியங்களை கொண்டாங்க, என்னோட கண்காட்சியில வைக்கிறேன், நல்ல விலை போகும்னு சொன்னவன அவர் கையெடுத்து கும்பிட்டார். இவர் நிச்சயமா கொண்டு வரேன் சார்னு கண் கலங்க சொன்னார். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முடிவுல வலது ஓரத்துல வர கட்டத்துல இன்னும் சூப்பரான கதை இருக்கு, அதையும் பாருங்க, நல்லா இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.